வணக்கம். Makkal Sattam News. Salem ஊரகம் வட்டார கல்வி அலுவலர் எஸ்தர் ராணி பணி நிறைவு பாராட்டு விழா சூசன் மகால் மண்டபத்தில் நடைபெற்றது. இவர் ஆசிரியராக 35 வருட காலம் பணியாற்றியுள்ளார். 1989இல் ஆசிரியராகவும், 2004இல் தலைமை ஆசிரியராகவும், 2009 முதல் 2024 வரை வட்டார கல்வி அலுவலராக பணியாற்றியுள்ளார். இதில் சிறந்த வட்டார கல்வி அலுவலருக்கான விருதை இறையன்பு கையில் பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் சேலம் நகர்ப்புற வட்டார கல்வி அலுவலர் சந்திரிகா, சங்ககிரி வட்டார கல்வி அலுவலர் அன்பொழி, நாமக்கல் வட்டார கல்வி அலுவலர் சந்திரவதனா மற்றும் தலைமை ஆசிரியர்கள், உதவி ஆசிரியர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தினார்கள். வாழ்த்திய நிகழ்வை தற்போது காண்போம்.
அம்மாவை அவருடைய மகள் இருக்கிறாங்க, பின்னாடி இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. பக்தியில் பாங்கும் பாசத்தில் பாசுரமாயும் பணியில் வேகம் செய்வதில் புதுமை முன்னெடுப்பதில் முழுமை பேச்சில் பேராற்றல் விளைநிலத்தின் வீரத்தின் விளைநிலம் நிர்வாகத்தில் பனைமரம் தைரியத்தில் ஜான்சி ராணி தலைமை பண்பில் கலங்கரை விளக்கம் விட்டுக் கொடுப்பதில் கடல் எடுத்துச் செய்வதில் ராணி ஆசிரியர்களுக்கெல்லாம் ஆசிரியர் தட்டி கேட்பதில் வீர பெண்மணி தட்டி கொடுப்பதில் தாய் தட்டி கேட்பதில் வீர பெண்மணி தட்டி கொடுப்பதில் தாய். அனைத்து ஆசிரியர்களுக்கும் அம்மாவாகிய எஸ்தராணி அம்மா அவர்கள்.
அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மாவை நான் சந்திச்சது நான் ரெண்டு நிமிஷம் பேசுகிறேன், நான் நிறைய பேர் பேசணும். 2010ல் லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலில் ஒரு ஸ்டாஃப் செக்ஷன் மீட்டிங் வச்சுருந்தாங்க. அதுவரை நாங்கள் சந்திச்சது கிடையாது. அப்போ நாங்கள் முடிச்சுட்டு வெளியே வரும்போது அம்மாவுக்கு அப்போ கொஞ்சம் ரொம்ப ஹெல்த் இஷ்யூ, அதாவது நடக்க முடியாத இருந்தாங்க. பிடிச்சி நான் இழுத்துட்டு வரேன். ரோட்டை கிராஸ் பண்ணும்போது அவங்களால நடக்கவே முடியல. அவங்க என்னன்னா அதை ஒரு பெரிய இதாக நினச்சிக்கிட்டு அவ்வளோ நினைச்சு நடக்கும். இது என்னமா இருக்கு, அந்த நிகழ்வை நான் மறக்கவே முடியல. இது என்னமா இருக்கு, நீங்களும் ஒரு ஏதோ நானும் முடியல அப்படின்னு தான் சொன்ன பார்ப்போம். அதை எப்படி நினைச்சாங்களோ தெரியல. அன்றிலிருந்து தொடர்ந்த நட்பு இன்று வரை ஆழமாக உள்ளது. ஒரு நிகழ்வு தான் எங்களை சந்திக்க வச்சது. அதற்கு பின்னாடி நாங்கள் நிறைய அலுவலக விஷயங்கள் சார்ந்து பேசிக்கொள்வோம். அதுக்கு ட்ரைனிங் போகும்போதெல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம். அவங்களுக்கு எப்பயுமே அந்த அண்ணா கணவர் துணைக்கு வருவாரு. ரூம் போட்டு அவங்க பாதுகாப்பா அவங்க கூட்டிட்டு வர வைக்க எல்லாம் அப்படி ஒரு நண்பர்களா இன்று வரை இருக்கோம். அம்மா வந்து நாமக்கல் ஒன்றியத்துல 2012ல வட்டார அலுவலராக பணிபுரிந்தாங்க, எருமப்பட்டி ஒன்றியம். அதே ஒன்றியத்துல தான் நான் அடுத்து போய் அவங்கள்ட்ட இன்சார்ஜ் வாங்கிக்கிறேன். அந்த ஆசிரியர் பெருமக்கள் கூட வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வாங்கி நான் ஒரு ஆண்டு காலம் வேலை பார்த்தேன், மறுபடியும் ஒரு 4 வருட காலம் வேலை பார்த்தேன். அப்போ அம்மா வந்து சில யோசனை எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. அவங்கள பொறுத்தவரை ரொம்ப அம்மா நல்லா இருப்பாங்க, பயப்பட மாட்டாங்க, அசர மாட்டாங்க. எவ்வளவோ ஒரு உடல் குறைபாடுகளுக்கு நடுவிலையும் அவங்க இந்த 60 வயதை எட்டி இன்றைக்கு வந்து ஓய்வு இருக்காங்க. அது கடவுளோட செயல் தான், அவங்க கூடக்கூடிய கர்த்தரோட செயல் தான். அதை நம்ம பாராட்டியே ஆகணும். அந்த அளவுக்கு அவங்க எப்ப பார்த்தாலும் ஏதாவது இருந்தாலும் கூட அதுக்கு சிறப்பாக பணியாற்றி இன்றைக்கு இந்த பணி நிறைவு விழாவில் அமர்ந்திருக்காங்க. அந்த விழாவை நீங்க இத்தனை பேர் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஆசிரியர் ரிட்டையர் ஆகும்போது நிறைய ஆசிரியர்கள் வாழ்க்கை அனுப்புவாங்க, நான் பார்த்துருக்கோம். ஆனா இன்னைக்கு ஒரு வட்டார கல்வியாளர் வந்து இவ்வளவு ஆசிரியர் பெருமக்கள் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நான் எத்தனையோ ஆண்டுகளுக்கு பின்னாடி நான் இப்படி ஒரு கூட்டத்தை பார்க்கிறேன், எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அப்ப அவங்க வந்து உங்க மேல எவ்வளவு பாசமும் நீங்க அவங்க மேல எவ்வளவு பாசமும் நட்பு வச்சிருக்கிறது காமிக்குது. ஆகவே அவங்களோட ஆயுள் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நீண்டாயுள் நிறை செல்வம் உயர்வுகள் மெய்யான பெற்று இறைவன் அருளால நல்லா அவங்களோட ஓய்வு காலம் அமையணும் கேட்டுட்டு வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.